தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா கடந்த செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி சென்னை அப்போலோ மருத்துவமனையில் உடல்நலக்குறைவால் அனுமதிக்கப்பட்டு டிசம்பர் 5ஆம் தேதி காலமானார். ஜெயலலிதா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருந்த பரபரப்பான சூழலில் தமிழக பொறுப்பு ஆளுநர் vidhyasagarrao 3 முறை அப்போலோ மருத்துவமனைக்கு சென்று ஜெயலலிதாவின் உடல்நலை குறித்து மருத்துவர்களிடம் விசாரித்தார். ஆனால் அவர் ஜெயலலிதாவை சந்திக்கவில்லை என கூறப்பட்டது. ஆளுநர் மாளிகையில் இருந்து வெளியான அறிக்கையிலும் அதனை உறுதிப்படுத்தவில்லை. இந்நிலையில் ஜெயலலிதாவின் மரணம் குறித்து வதந்திகள் பரவுவதால் அதனை தடுக்க ஜெயலலிதாவுக்கு சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் சமீபத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்தி விளக்கம் அளித்தனர். இந்த சந்திப்பின் போது தமிழக பொறுப்பாளுநர் vidhyasagarrao மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவை கண்ணாடி வழியாக பார்த்ததாகவும், ஜெயலலிதா தனது கட்டை விரலை தூக்கி காண்பித்து தான் குணமாகி வருவதை அவருக்கு உணர்த்தியதாக மருத்துவர்கள் முதன்முறையாக கூறினார்கள். இந்நிலையில் தமிழக பொறுப்பாளுநர் vidhyasagarrao டெய்லியோ என்ற ஆங்கில இணையதளத்துக்கு சமீபத்தில் பேட்டி ஒன்று அளித்தார். அந்த பேட்டியில் உடல்நலக்குறைவால் ஜெயலலிதா அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது அவரை பார்க்க ஓரிரு முறை செல்லும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அப்படி ஒரு முறை நான் சென்றபோது தான் குணமடைந்து வருவதை குறிக்கும் வகையில் ஜெயலலிதா தனது கட்டை விரலை உயர்த்தி காண்பித்தார் என முதன் முதலாக கூறியுள்ளார் vidhyasagarrao. இது எந்த அளவுக்கு உண்மைன்றது அவர் மனசாட்சிக்கு மட்டும்தான் தெரியும். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.